எந்த முறையில் எப்படி அந்த இறை பக்தியை வந்து நம்ம மனசுக்குள்ளே வளர்த்துக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கை, அந்த சத்தியத்தை உணர வேண்டும். தெய்வ ஆற்றல் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்றது முதல்ல நம்ம உணர வேண்டும். எல்லார் வீட்லேயுமே தெய்வீக ஆற்றலை உருவாக்க பிறப்பு வருது அல்லவா, அந்த மாத பிறப்பு டைமு, அப்புறம் வந்து அந்த கிரகண டைம்லலாம் நம்ம வந்து சில விசேஷ பொடிகள், அதாவது மருத்துவ குணம் வாய்ந்த மூலிகைகள். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 9ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதம் கார்த்திகை. இன்றைய சூரிய உதயம் 7:10க்கு, சூரிய அஸ்தமனம் 6:59க்கு. இன்றைய திதி தேய்பிறை பஞ்சமி. தேய்பிறை பஞ்சமி திதி முடியும் நேரம் இன்று மாலை 4:54க்கு. அதன் பிறகு சஷ்டி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் ஆயிலியம். ஆயிலியம் நட்சத்திரம் முடியும் நேரம் ஆங்கில தேதியின் முறைப்படி 10ஆம் தேதி அதிகாலை 4:52க்கு முடிவடைந்து மகம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:08 10:07 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 5:30 6:59 வரை. ராகு கால நேரம் இன்று மாலை 4:02 5:30 வரை. யமகண்ட நேரம் காலை 10:07 11:36 வரை. கூலிகன் மதியம் 1:05 2:33 வரை. சந்திராஷ்டம ராசி இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராசிரமம். இவர்களுக்கு நாளை, அதாவது 10ஆம் தேதி அதிகாலை 4:52க்கு சந்திராசிரமம் முடிவடையும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு பெருமை, ரிஷப ராசிக்கு போட்டி, மிதுன ராசிக்கு விவேகம், கடக ராசிக்கு ஏமாற்றம், சிம்ம ராசிக்கு வருத்தம், கன்னி ராசிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு களிப்பு, விருச்சக ராசிக்கு சிரமம், தனுசு ராசிக்கு மகிழ்ச்சி, மகர ராசிக்கு அமைதி, கும்பராசிக்கு அச்சம், மீன ராசிக்கு பேராசை. இன்றைய விஷயம் என்ன பேச போறோம்னா, இன்னைக்கு நம்ம சுவாமி படங்களை வீட்டில் மாட்டி வைக்கிறோம். அப்புறம் சுவாமி மேடைகளில் வந்து சுவாமி படங்களை நம்ம வைக்கிறோம் இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் விவரம் தெரிஞ்சுக்குவோம். வீட்டில் சுவாமி படம் வைப்பதற்கு காரணமே வந்து நம்ம சுற்றி ஒரு நல்ல வைப்ரேஷன் எப்பவுமே இருக்கணும், ஒரு காந்த அலைகள் இருக்கணும், இறை அதாவது தெய்வீக ஆற்றல் நம்ம வீட்டில் இருக்கணுன்றதுக்காக நம்ம வந்து சாந்த சொரூபமாக உள்ள சுவாமி படங்களை நம்ம வீட்டில் மாட்டி வைக்கலாம். அல்லது நம்ம சாமி மேடையில் நம்ம வந்து இந்த சாந்த சுரூபமாக இருக்கக்கூடிய தெய்வங்களின் திருவுருவங்களை நம்ம வந்து படங்களாக வைத்து வணங்குவது மிகவும் நல்லது. ஏன்னா நம்ம ஒரு கிரகஸ்தவங்க வந்து குடும்பம் நடத்துகிறவங்க, நம்ம குழந்தைகள் இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க. நம்ம ஒரு குடும்பமாக வாழும் பொழுது இப்படிப்பட்ட படங்கள் தான் உகந்ததாக கருதப்படுகிறது. சரிங்களா? அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி படங்களை வந்து சில பேர் நான் பார்க்குறேன், ஒரு ஆணி அடித்து அதில் வந்து ஒரு கயிறு கட்டி தொங்க விட்டுறாங்க. இது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். அதாவது அந்த படம் வந்து ஒரு காற்று அடித்தா கூட கொஞ்சம் ஆடிக்கிட்டு இருக்கும், அந்த மாதிரி ஒரு நிலையாக இருக்காது. அதெல்லாம் வந்து முறையாக நம்ம வந்து செவுத்துல மாட்டி வைக்கணும். முக்கால்வாசி வந்து சாமி படத்தை வந்து நம்ம கிழக்கு நோக்கி இருப்பது தான் சிறப்பு. அந்த சுவாமி படம் வந்து கிழக்கு பார்க்க வேண்டும், கிழக்கு திசையை பார்க்க வேண்டும். அவ்வாறு வசதி படலை, நம்மளுக்கு அந்த வீடோட அமைப்பு வந்து அந்த மாதிரி ஒத்து வரலன்னா நம்ம வந்து வடக்கு நோக்கி கூட சுவாமி படங்களை வடக்கே திசையை பார்ப்பது போல கூட மாட்டி வைக்கலாம். ஆனால் தெற்கு வந்து தெற்கு மேற்கு அவ்வளவாக நல்லதல்ல. சுவாமி படங்களை வந்து கிழக்கு நோக்கி வைக்கும் பொழுது அந்த சூரிய ஒளிக்கதிர்கள், ஏன்னா நம்ம சூரிய கதிர் காலையிலே வந்து கிழக்கு நோக்கி வரும் பொழுது நம்ம படங்களில் வந்து அது படும் பொழுதும் அது பகல்லையும் சரி பொழுது விடியும் போது இந்த சூரிய ஒளிக்கதிர்கள் இந்த சுவாமி படங்களில் படும் பொழுது அது நம்ம வீட்டில் வந்து பிரதிபலிக்கும். நம்ம மனசுக்கு வந்து ஒரு விதமான உற்சாகம், தெம்பு, தைரியம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம செய்கிற சில வேலைகளும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சரியான திசையில் சாமி படங்கள் மாட்டும் பொழுது நம்ம செய்கிற வேலைகளுக்கு கூட ஒரு நல்ல ஒரு சுலபமான முறையில் வெற்றி கிடைக்கிற மாதிரிலாம் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்மளுடைய மூதாதையர்களோட படம், பெரியவங்களுடைய படம், இறந்தவர்கள் படம் எல்லாம் நம்ம சாமி படங்களோடு சேர்த்து வைப்பதோ அல்லது ஒன்றாக மாட்டி வைப்பதோ அது அந்த மாதிரி வைக்கக்கூடாது. நிச்சயமாக அவர்களை வேறு இடங்களில் மாட்டி வைப்பது நல்லது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது தினம் தினம் நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய அந்த இறை ஆற்றல் என்பது நம்ம வச்சு வணங்குற அந்த சுவாமி படத்தில் மட்டும் இல்லை, நம்ம எப்படி வழிபாடு பண்ணுறோம், எந்த முறையில் எப்படி அந்த இறை பக்தியை வந்து நம்ம மனசுக்குள்ளே வளர்த்துக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கை, அந்த சத்தியத்தை உணர வேண்டும். தெய்வ ஆற்றல் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்றது முதல்ல நம்ம உணர வேண்டும். எல்லார் வீட்லேயுமே தெய்வீக ஆற்றலை உருவாக்குவதே நம்மளுடைய செயல்பாடுகள் தான். நம்ம தான் அதை உறுதிப்படுத்தி அந்த தெய்வீக ஆற்றலை நிலை நாட்டணும் நம்மளுடைய வீட்டில். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும், ஒரு பாசிட்டிவான ஒரு சிந்தனையும் நம்மளுக்கு இருக்கும். அப்படி அதனால தான் இந்த வழிபாடுகள் செய்யக்கூடிய முக்கியமான நாட்கள் எல்லாமே நம்மளுக்கு நாளும் கிழமையும் எல்லாமே வழிபாடுகளுக்குரியது தான். ஆனாலும் மிக சிறப்பாக கூறப்படும் இந்த அஷ்டமி, நவமி, பிறகு சதுர்த்தி, சஷ்டி, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு விசேஷம் இருக்கிறது அல்லவா? அதை ஏதாவது ஒரு வாரத்திலே 2 நாட்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அல்லது வெள்ளி செவ்வாய் என்ற அந்த நாட்களிலே சுகர்ந்த நறுமணங்கள் கொண்ட அந்த சாம்பிராணி ஊதுபத்திகளை நாம் ஏற்றி வைத்து கொள்ள வேண்டும். அது கூட வந்து நீங்கள் முறையாக செய்யப்பட்டது தான் நீங்கள் வாங்கணுமே தவிர ரொம்ப இந்த கெமிக்கல் கலந்த ஜாமான்களை வந்து நீங்கள் வாங்கி பாய்க்காதீங்க. அது நம்மளோட உடல் நலத்துக்கு, சுவாசத்திற்கு அது கோளாறை ஏற்படுத்தும். குழந்தைகள் இருந்தால் கூட, வயதானவர்கள் இருந்தால் கூட அது சரியாக வராது. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். மற்றபடி இந்த மாத பிறப்பு வருது அல்லவா, அந்த மாத பிறப்பு டைமு, அப்புறம் வந்து அந்த கிரகண டைம்லலாம் நம்ம வந்து சில விசேஷ பொடிகள், அதாவது மருத்துவ குணம் வாய்ந்த மூலிகைகளால் செய்யப்பட்ட பொடிகள் செய்து அதை வந்து நம்ம சாம்பிராணியாக போடலாம். வீட்டில் வந்து காலையிலையும் மாலையிலையும் போடலாம். மற்ற வழியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த தெய்வீக படங்களை நம்ம வணங்குற அந்த படங்களை வாரத்துக்கு ஒரு முறை துடைத்து, அதற்கு ஒரு துடைத்து சுத்தம் பண்ணி தூய்மைப்படுத்தி வைத்து மலர்களை சாத்தி வணங்கும் பொழுது எப்பவுமே அங்கே ஒரு அசைவு இருந்து கொண்டு இருக்கும் பொழுது நம்மளுக்கு எல்லா விதமான தெய்வீக ஆற்றலும் நமக்கு கிடைக்கும். இது வந்து நம்ம எப்படி அதை பாதுகாத்து இந்த விசேஷமான அந்த தெய்வங்களின் ஆற்றலை நம்ம எப்படி நம்ம இல்லத்தில் கொண்டு குவிக்க போகிறோம் என்பது நம்மளுடைய நடவடிக்கையிலையும் நம்மளுடைய செயல்பாட்டிலையும் தான் இருக்குது. நம்ம தான் அந்த ஆற்றலை புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.